நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி உள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் கடைகள் வாயிலாக பரிசு தொகுப்புகள் வழங்கப்படும் நடைமுறை நீண்ட காலமாக உள்ளது. இந்த ஆண்டு அதற்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் இரண்டு புள்ளி இரண்டு கோடி அரிசி கார்டுதாரர்களுக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்க தமிழக அரசு முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தற்பொழுது வாழ்வாதார சிக்கல்கள், விலைவாசி உயர்வு, வேலை வாய்ப்பு குறைவு போன்ற காரணங்களால் பொதுமக்களின் அதிருப்தி அதிகரித்து வரும் நிலையில் இதனை சமாளிக்கவும் வாக்காளர்களை தன் பக்கம் திருப்பவும் பொங்கல் பரிசாக ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கும் அறிவிப்பு உதவும் என்று திமுக நம்புகிறது. இரண்டு புள்ளி இரண்டு கோடி குடும்பங்களுக்கு வழங்கப்படும் இந்த தொகை மக்களிடம் நேரடி நல்லுணர்வை உருவாக்கும் முயற்சியாக பார்க்கப்படுகிறது. இந்த அறிவிப்பு தீபாவளியை முன்னிட்டு அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. அதாவது வரக்கூடிய பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அரசு தரப்பிலிருந்து ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஐந்தாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.